ம்.
Hi my families, நாங்கள் உங்கள் ராஜா ரூபி. இன்னைக்கு வந்து மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பம். உங்களுக்கே தெரியும், ஆறு நாள் விரதம். ஏழாவது நாள் வந்து Soorasamharam முடிஞ்சு திருக்கல்யாணம் பார்த்து நம்ம விரதத்தை முடிப்போம். அதனால இன்னைக்கு நாங்கள் வந்து Family யாகவே விரதம் இருக்கிறோம். நாற்பத்தெட்டு நாளும் நீங்களே வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஆரம்பத்துல இருந்து நாற்பத்தெட்டு நாளாகவே கண்டினியூவாக விரதம் இருந்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு வந்து லாஸ்ட் ஆறு நாள், லாஸ்ட் அந்த ஆறு நாள் வந்து நம்ம காப்பு கட்டி விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஸ்டார்டிங்ல இருந்தே மாலை போட்டுட்டாரு. இந்த ஆறு நாள் வந்து நம்ம கொஞ்சம் கடுமையாக விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஆறாவது நாள், ஏன்னா நமக்கு தெரியும்ல நம்ம நாற்பத்தெட்டு நாள் நம்மளால இருக்க முடியாது, இவங்க இருந்துக்கலாம். அதுக்காக வந்து இந்த ஆறு ஆறு நாள் நான் இருந்துட்டு இன்னைக்கு வந்து கோயிலில் போய் காப்பு கட்ட போகிறோம். அதுக்காக வீட்டில் நெய் வைத்தியம் பா பால் பழம்லாம் வச்சு சிறப்பாக பூஜை பண்ணியாச்சு. வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு திருப்தியாக கோயிலுக்கு போயிட்டு அம்மா கையால் காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்பி வர போகிறோம். கந்த சஷ்டி மகா கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறதுன்னு நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில். அதுக்கு வந்து நான் ஒரு விளக்கம் தான் சொல்ல போகிறேன். எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம், நான் எந்த மாதிரி விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். கொங்கணகிரி முருகர் கோயிலுக்கு தான் போகிறோம். திருப்பூர்லேயே இருக்கு, சிக்கனா காலேஜ் மெயின் ரோட்ல இருக்கு நம்மம்மா. அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வாரமாக தொடர்ந்து போய்கிட்டே இருக்கோம். சரி, இன்னைக்கு அங்கே போய் நம்ம காப்பு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
ம். ஒரு வழியா சாமி கும்பிட்டாச்சு. சரியான கூட்டமாக இருந்தது. சரி கும்பிட்டுட்டு அப்படியே போகலாம். போகலாமா?
வேறு மரத்தோட வேறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. ஆனால் சரியான கூட்டம். கரெக்டாக அந்த சாமி கும்பிடுற நேரம் மழையும் இல்லை. அதனால எல்லாருமே லைன்ல நின்று திருப்தியாக சாமி கும்பிட்டாங்க. இப்போ அப்படியே கிரிவலம், இந்த ஒரு ரவுண்டு சுற்றி கிரிவலம் சுற்றி வரணும். இப்போ அதுக்காக போய்கிட்டு இருக்கோம்.
தேங்காய் போதுமா? சளி வேற பயங்கரமாக பிடிச்சிக்கிச்சு.
ம்
போகக்கூடாது, நடந்து போகிறது. ஃபேஸ் மட்டும் போட்டே கேட்டுட்டேன்.
இது ரூபி.
இன்னைக்கு தான் முதல் நாள். இந்த ஒரு ஆறு நாள் விரதம் இருந்து ஏழாவது நாளும் திருக்கல்யாணம் பார்த்து Soorasamharam முடிஞ்சு திருக்கல்யாணம் பார்த்து நம்ம விரதத்தை வந்து முடிப்போம். அதுக்காக வந்து நிறைய பேர் எப்படி காப்பு கட்டணும், எந்த மாதிரியெல்லாம் இருக்கலாம்னு சொல்லி ஒரு வாரமாகவே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நானும் அந்த ஒரு வாரமாக வீடியோ போடலாம்னு நினச்சிருந்தேன். நிறைய சூழ்நிலை சரியில்லாததுனால அதோட வீடியோ போட முடியலை. இன்னைக்கு நாங்கள் நல்லபடியாக காலையிலே குளிச்சுட்டு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு காப்பு எடுத்துகிட்டு போனோம். கோயிலில் போயிட்டு அம்மா கையெல்லாம் காப்பு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நானே காப்பு விரலி மஞ்சள் அந்த வெள்ளை நூலில் மஞ்சள் பிரட்டி காப்பு கயிறு செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அங்கே போனால் கோயில்லையே இப்போ ஐயர் வந்து காப்பு கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்குமே கட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. யார் யாருக்கு விருப்பமோ காப்பு கட்டுறவங்கெல்லாம் லைனில் நின்னா அவங்க அவங்களுக்கு கட்டி விட்டாங்க. அதில் நான் கொண்டு போன இந்த கயிறை கொடுத்து நானுமே காப்பு கட்டிக்கிட்டேன். இந்த காப்பு கட்டி இருந்தால் நம்ம வந்து விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் ஆல்ரெடி விரதம் தானக்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆமாம், நாங்கள் நாற்பத்தெட்டு நாளாகவே இருந்துக்கிட்டு வந்தோம். இந்த ஆறு நாள் காப்பு கட்டி நம்ம விரதம் இருப்போம். நாற்பத்தெட்டு நாளில் வந்து நம்ம ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு ரெண்டு வேளை பால் பழம் சாப்பிட்டு அந்த மாதிரி விரதம் இருந்துக்கிட்டு வந்தோம். இந்த ஆறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சாப்பாடை வந்து நம்ம தவிர்த்துட்டோம். சாப்பாடு இல்லாமல் வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இந்த விரதத்தை ஆறாவது நாள் ஆறு நாள் இருந்து ஏழாவது நாள் முடிக்க போகிறோம். இதுதான் இந்த ஆறு நாளோட ஸ்பெஷல் விரதம். அதுக்காக தான் இந்த காப்பு கட்டி இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்ல இருந்தே நான் அந்த விரதம் சா சாப்பாடு விரதம் டே ஒன் போட்டாலும் அதுல இருந்தே அவர் மாலை போட்டு விரதமாக இருந்துக்கிட்டு வராரு. இந்த ஆறு நாள் வந்து அவருமே பால் பழம் விரதம் மட்டும்தான், மூணு வேளை சாப்பாடு கிடையாது. காப்பு கட்டுனா நம்ம என்னக்கா பண்ணணும், எப்படிக்கா காப்பு கட்டுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த காப்பு வந்து அப்படிதான் நம்ம காலையிலேயே நம்ம விரதத்துக்கு நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா காலையிலேயே குளிச்சுட்டு அந்த வெள்ளை நூலில் விரலி மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் துணியில ஒரு ரூபா காயினை வச்சு நல்லா சாமி முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் இருக்க பெரியவங்க கையால் கட்டிக்கலாம். இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு அங்கே ஐயர் கையால் கட்டிக்கலாம். இந்த காப்பு கட்டிட்டோம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டிலில் தூங்கக்கூடாது. வெறும் தரையில வெறும் தரையில இல்லை புது போர்வை விரித்து அப்படி தூங்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காப்பு கட்டிட்டோன்னா நம்ம தீட்டு சாப்பாடு சாப்பிடக்கூடாது, தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது. அதே மாதிரி நம்ம வீட்டில் நான்வெஜ் சமைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் நம்ம சுத்தமாக இருக்கணும். இதெல்லாமே இந்த காப்பு கட்டுனதுக்கு முறை இதுதான். காப்பு கட்டாமல் விரதம் இருந்தால் நம்ம எப்போ மாதிரி ஏதோ தூங்கலாம், ஏதோ படுக்க நம்ம படுக்கலை தூங்கலாம் அந்த மாதிரி. இந்த காப்பு கட்டிட்டோம்னா அதுக்குண்டான ஒரு மரியாதை இருக்குது. இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும் காப்பு கட்டிட்டோம்னா. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த ஆறு நாள் வந்து எந்தெந்த மாதிரி விரதம் இருக்கலாம் அப்படின்னா, இந்த ஆறு நாளுமே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் விரதமாக இருக்கலாம் அவங்கவுங்க உடம்ப பொறுத்து. ஒரு சில பேர் வந்து ஒரு கடுமையான விரதம் மிளகு விரதம்பாங்க.
மிளகு விரதம்னா ஒரு நாளைக்கு இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள்னா ஃபஸ்ட்டு நாள் ஒரு மிளகை போட்டு தண்ணி குடிச்சிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. காலையில் முருகனுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணிட்டு நெய் வைத்தியம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை ஒரு மிளகை போட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு அந்த விரதத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏழாவது நாள் வரைக்கும் ஏழு ம ஏழு மிளகு, இல்லை ஆறாவது நாள் சாரி ஆறாவது நாள் ஆறு மிளகை போட்டு தண்ணி குடிச்சிட்டு ஏழாவது நாள் தான் திருக்கல்யாணம் போட்டு படையல் போட்டு கல்யாண விருந்து மாதிரி சமைச்சு நம்ம விரதத்தை விடுவோம். அப்படி ஆறு மிளகை சாப்பிட்டுட்டு உங்களால் இருக்க முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் இருக்கலாம். நிறைய பேர் இருந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு என் பழைய வீடியோவில் போன வாரம் போட்ட வீடியோலலாம் கமெண்ட்ல சொல்லியிருந்தேன். நான் மிளகு விரதம் இருந்தேன், எனக்கு நினச்சது நடந்திருக்கு அப்படின்னாலாம் சொல்லியிருக்கீங்க. அப்போ கண்டிப்பாக இருக்க முடியுங்கிறவங்க இடு இருக்கலாம், அவங்கவுங்க உடம்பை பொறுத்து. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா நீராகா நீராகாரம் மட்டும், அதாவது நீர் மட்டும் தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டு விரதம் இருக்கலாம். மிளகு இல்லாமல் வெறும் தண்ணி மட்டும் காலையிலேருந்து ஃபுல் டே தண்ணி குடிச்சிட்டு அந்த ஆறு நாள் அப்படி விரதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் பழம், காலையில் எப்பவும் மாதிரி பால் பழம் சாமிக்கு வச்சு பூஜை பண்ணுவோம்ல, அந்த பால் பழம் மட்டும் குடிச்சிட்டு மூணு வேளையும் பால் பழம் அப்பப்போ எப் பசிக்குதுன்னா, நிறைய பேர் உடம்பு கண்டிஷனை பொறுத்து பசிக்குதுன்னா பால் பழம் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. இல்லை எனக்கு உடம்புக்கு முடியலை, என்னால் இருக்க முடியலை, ஆனால் நான் விரதம் இருக்க ஆசைப்படுறேன்னா ஒரு வேளை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மூணு வேளையும் சாப்பிட்டு மனசு சுத்தம், நம்ம வீடு சுத்தமாக இருக்கும், நாங்கள் சுத்தமாக இருக்கோம்னா மூணு வேளை சாப்பிட்டு கூட என்ன என் உடம்பு இப்படி தாப்பா நான் விரதம் இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விரதம் இருக்கலாம். எல்லாமே கடவுள் செயல் தான். ஏன்னா நமக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் தான் கடவுள் செய்ய சொல்லியிருக்காரு. முடியாததொன்னா யாருமே கேட்கவும் கிடையாது. அப்படிங்கிறப்போ உங்கள் உடம்புக்கு என்ன முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கலாம். நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நான் இன்னைக்கு கோயிலில் போய் பார்த்தேன், எல்லாருமே கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் காப்பு கட்டி நிலந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்குமே இது முதல் தடவை தான். அப்படிங்கிறப்ப அதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ, ஏன்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்து இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாவது நாள் சொன்ன மாதிரி நம்ம கணக்குக்கு இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாவது நாள். அந்த நாற்பத்தி ரெண்டு வீடியோவிலையும் எல்லாருமே கமெண்ட்ல சொல்லியிருக்குது, நான் போன வருஷம் இருந்தேன், இந்த மாதிரி இருந்தேன், நானுமே நாற்பத்தெட்டு நாள் இருக்கேன் அப்படின்னால நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. இதுல இன்னைக்குல இருந்து யார் இருக்கீங்க, யார் காப்பு கட்டியிருக்கீங்க, இல்லை மாலை போட்டிருக்கீங்களா அப்படின்ட்டு நீங்க யாராவது விரதம் இன்னையில இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொன்னதுல ஏதாவது இல்லக்கா இது இப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன். அந்த கமெண்ட் படிப்பாங்களா நிறைய பேர், அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. நாங்கள் கோயிலில் போயிட்டு நல்லபடியாக காப்பு கட்டிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னைக்கு விரத சாப்பாடெல்லாம் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. விரத சாப்பாடு இன்னைக்கு பார்க்க முடியாது. ஆனால் பாப்பாவுக்காக காலையில் நான் சமைச்சிட்டேன். சாப்பாடு வச்சு வெறும் உப்பு பருப்பு வேக வச்சு அவளுக்காக சாம்பார் செஞ்சுருக்கேன். ஏன்னா அவங்க சாப்பிட்டு தானே ஆகணும், அதுக்காக அவங்களுக்கு செய்யாமல் இருக்க முடியாது. இன்னையிலேருந்து விரத சாப்பாடு பார்க்க முடியாது. இன்னையிலேருந்து ஒரு ஆறு நாளைக்கு ஏழாவது நாள் நான் என்ன செய்கிறேன்னா அதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நிறைய பேரோட டவுட்டெல்லாம் கிளியராக இருக்கும். நல்ல முறையில் உங்கள் வேண்டுதலெல்லாம் சீக்கிரமாக நிறைவேறணும். என் வேண்டுதல் கூட சேர்த்து உங்கள் வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறணும். இந்த வேண்டுதல் முடியிற வரைக்கும் நிறைய சோதனை வரும். அதெல்லாம் தாண்டி நீங்கள் பூஜை பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, விளக்கு போடுறதை மட்டும் நிறுத்திடாதீங்க. இன்னும் சில கொஸ்டின் எல்லாம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.